ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்ததாமே நம்மை ஒவ்வொருவரையும் கடந்த ஒரு மாத காலமாய் கண்ணின் மணியை போல் பாதுகாத்து இந்த 2025ஆம் ஆண்டிலே இரண்டாவது மாதத்தின் முதலாம் நாளிலே தெய்வ சமூகத்திலே கடந்து வரும்படியாக கர்த்தர் பாராட்டின மேலான கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். 75ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை இவ்வாறாக வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக கிருபையாய் நடத்தி கொண்டு வந்தார். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து நடத்தி கொண்டு வருகிறார். எந்த விதமான குறைவும் இல்லாமல் சகலவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து நம்மை நடத்தி வந்த தேவனுக்கு நாம் எப்பொழுதும் நன்றியோடு ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். கர்த்தருக்கு பயந்து அவரை உண்மையாய் தொழுது கொண்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய கொம்புகள் உயர்த்தப்படும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் தலைகள் உங்கள் சத்துருக்கள் நடுவில் உயர்ந்திருக்கும். அதே நேரத்தில் துன்மார்க்கமாய் ஜீவித்து வீம்புக்காரராய் காணப்பட்டு மேட்டிமையோடு காணப்படுகிறவர்களுடைய கொம்புகள் வெட்டப்படும் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு கூறுகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே அன்னாளுடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர் அவர்களுக்கு ஒரு குமாரனை கொடுத்த நேரத்தில் அவர்கள் கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறார், என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று நன்றியோடு கூட கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறார்கள். அதுபோல உங்கள் எல்லா ஜெபங்களுக்கும் கர்த்தர் பதில் தந்து உங்கள் நிந்தைகள் எல்லாவற்றையும் முற்றிலுமாக மாற்றி இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். என் ஜெபங்களுக்கு பதில் வரவில்லை என்று நெடு நாட்களாய் நீங்கள் காத்திருக்க கூடும். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். ஒருவேளை பின்மாற்றத்தில் கூட நீங்கள் காணப்படலாம். ஜெபத்தை கேட்கிற நம்முடைய தேவன் இந்த புதிய மாதத்தில் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருகிறவராய் காணப்படுகிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிவுக்கு கொண்டு வந்து நன்மையானதை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அவர் தர போதுமான தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தர் தாவீதை அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது கர்த்தரை நோக்கி அவர் மன்றாடுகிறார். கர்த்தர் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடுக்கின் என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் என்று சொல்லி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அதுபோல இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் உங்கள் எல்லா வல்லடிகளுக்கும் வன்முறைகளுக்கும் ஆபத்துக்களுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக எப்பொழுதும் கடந்து செல்லும். உங்கள் போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட நிச்சயம் காணப்படுவார். யாரை விழுங்கலாம் என்று சிங்கத்தைப் போல வகை தேடி சுற்றித் திரிகிற பொல்லாத சத்துருவின் மறைவான கண்ணிகளுக்கு கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களை விலக்கி காப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நீதிக்குரிய வாழ்க்கையை ஜீவியம் செய்ய உங்களை முழுவதுமாக தேவ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். உங்கள் கொம்புகளை கர்த்தர் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு புதிய மாதத்திலே உங்களை தேவ சமூகத்திலே அர்ப்பணியுங்கள். உங்களை உயர்த்துகிற தேவன் சத்துருவினுடைய சகல விதமான சீற்றத்தினின்றும் பொல்லாதவர்கள் கொண்டு வருகிற சகல விதமான அவர்கள் எய்கிறதான சகல விதமான தந்திரங்கள் நின்றும் கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை உயர்த்த போதுமானவராய் காணப்படுகிறார். மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமாய் பலவிதமான தந்திரமான உபாய தந்திரங்களை கொண்டு வந்தாலும் தேவன் சகலவற்றை முறியடித்து உங்கள் தலையை நிமிர செய்கிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடாதீங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது தேவ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள், ஜெபத்திலே காத்திருங்கள், வேதவசனத்தை அனுதினமும் தியானிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்களை உயர்த்த வல்லமுள்ள தேவன் எல்லா தடைகளையும் மாற்றி உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தின் நன்மையும் விடுதலையும் கொடுத்து சமாதானமாய் வாழும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். தாழ்த்துவோமா? ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரண்டாவது மாதத்தின் முதலாவது நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஒரு மாத காலமா என் தேவன் எங்களை கண்ணின் இமை போல் பாதுகாத்தீங்க ராஜா. எல்லா தேவைகளையும் சந்தித்தீங்களா ஆண்டவரே. அப்பா, பலவிதமான நெருக்கத்தின் பாதையில வந்தபோது நீர் எங்களை விடுவித்தீர் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலே முதலாவது நாளிலே உம்முடைய திருசன்னிதியில் கடந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய தலையை நீர் ஆண்டவரை உயர்த்துகிற தேவன், நீதிமானுடைய கொம்புகள் உயர்த்தப்படும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரை எப்பொழுது நாங்கள் உமக்கு நீதியாய் உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தாவே உம்முடைய சித்தம் செய்ய எங்களை பரிபூர்ணமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிற ஆண்டவரே, எல்லாருடைய தலைகளையும் கர்த்தர் உயர்த்த போகிறபடி நமக்கு நன்றி. வாழ்க்கை தரத்தினை உயர்த்த போகிறபடி நமக்கு நன்றி அப்பா. அவருடைய வாழ்க்கையில செழிக்க செய்கிற போகிறபடி நமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு பெரிதான ஆசீர்வாதம் நன்மை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவன் கொடுக்க போகிறபடி நமக்கு நன்றி ராஜா. உமக்கு நன்றி. எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.